கரூர் சம்பவம் தொடர்பா நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
41 நபர்கள் உயிரிழந்திருக்காங்க.
வாங்க வாங்க வாங்க, வரோம் வரோம்.
தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த பிரச்சார கூட்டத்துல தான் அந்த நடந்திருக்கு அந்த சம்பவம்.
இது
சார், அந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
ஐயா, இதுல சதி சதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஐயா?
சதி இருக்கு அப்படின்றாங்க.
கரூர்
எந்த இடத்துல வந்து என்ன கேள்வி கேட்கணும்னு தெரியாதா? ஒரு டெத்துக்கு வந்திருக்கிறேன், அங்க போய் இந்த கேள்வி கேட்கறீங்களா? ஆல்ரெடி நாங்கெல்லாம் வந்து மனத்தா கஷ்டத்துல இருக்கோம், புரியுதா? அந்த நேரத்துல என்ன கேள்வி கேட்கணும்னு தெரியாதா?
சார், விஜய் சாரை தொடர்பு கொண்டு பேசுனீங்களா சார் தொடர்பா?
சொல்ல விஜயகாந்துடைய மாமியார், பிரேமலதாவுடைய தாயார், சுதீஷ் தாயார் நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. என்னமோ சடனா நேற்று வரைக்கும் நல்லா இருந்திருக்காங்க, ஸ்டேபிளா இருந்திருக்காங்க. அதனாலதான் பிரேமலதா அவங்களும் மீட்டிங் போயிருக்கிறாங்க, நல்லா இருந்திருக்காங்க. போன உடனே அப்படி ஆயிருக்கு.
ஆரம்பத்துல அவங்க குடும்பத்தோட சேர்ந்து பயணிச்சிருப்பீங்க, எப்படி?
என்னுடைய ஆமாமா நிறைய பார்த்துருக்கேன், நிறைய தடவை பார்த்துருக்கேன் நான். என்னுடைய ஆழ்ந்த மன வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
சார், கரூர் சம்பவம் தொடர்பா நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
வாங்க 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 வாங்க, வரோம் வரோம்.
41 நபர்கள் உயிரிழந்திருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த பிரச்சார கூட்டத்துல தான் அந்த நடந்திருக்கு அந்த சம்பவம்.
இது
சார், அந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
ஐயா, இதுல சதி சதி இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஐயா?
சதி இருக்கு அப்படின்றாங்க.
கரூர்.
எந்த இடத்துல வந்து என்ன கேள்வி கேட்கணும்னு தெரியாதா? ஒரு டெத்துக்கு வந்திருக்கிறேன், அங்க போய் இந்த கேள்வி கேட்கறீங்களா? ஆல்ரெடி நாங்கெல்லாம் வந்து மனத்தா கஷ்டத்துல இருக்கோம், புரியுதா? அந்த நேரத்துல என்ன கேள்வி கேட்கணும்னு தெரியாதா?
சார், விஜய் சாரை தொடர்பு கொண்டு பேசுனீங்களா சார் தொடர்பா?